அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to naas ulagam vlogs. Please channel subscribe பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்ககிட்ட வந்து சேரும். என்னோடய vlog பார்த்தவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபி பார்த்துருப்பீங்க. பட் vlogல வந்து கிளியராக புரிய மாட்டேங்குது. ஸோ தனியாகவும் போட சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் போடுறேன். ஸோ இது வந்து சிறுபருப்பு, அதாவது பைத்தம் பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஒன் ஹவர் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ ஒன் ஹவர் கழித்து அந்த தண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் விசில் வச்சுட்டேன். ஸோ நல்லா ஒரு ரெண்டு மூணு விசில் வந்துச்சு, நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. ஸோ ஸ்பூன்லேயே வந்து நான் மேஷ் பண்ணிட்டேன். ஸோ அந்தளவுக்கு சாஃப்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரம் வந்து நல்லா ஹெவியாக இருக்கணும். நான்ஸ்டிக் எடுத்தாலும் ஓகே. எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு நெய், ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு சேர்த்துறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். ஸோ ரொம்ப நேரம், ஆனால் நான் மீடியம் கிடையாது, லோ ஃப்ளேமில் தான் வச்சு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அண்டு மாவு வந்து, அதாவது கடலை மாவு போட்டுறேன் இல்லையா, அது எரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனே வந்து கொஞ்சோண்டு மேஷ் பண்ணி வச்சுருக்கிற பருப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற அந்த பருப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா வதக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் அரை லிட்டர் பால் வந்து இப்போ தான் அந்த ஸ்டவ்வில் பக்கத்தில் வந்து கொதிக்க வச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்படியே எடுத்து இதில் சேர்த்துட்டேன். எதுக்கு அப்படின்னா எல்லாமே சூடாக இருக்குது, பால் மட்டும் ஜில்லுன்னு இருந்துச்சா மொத்தத்தையும் வந்து ஜில்லுன்னு ஆக்கி விட்டுடும். ஸோ மறுபடியும் கொதிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கும், கேஸும் வேஸ்ட்டு டைமும் வேஸ்ட்டு. அதனால் வந்து சூடான பால் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இந்த ஒயிட் கலர் பவுல் இருக்குல்லையே, இதில் தான் வந்து ஒரு கப் அளவுக்கு ஃபுல்லாக நான் பருப்பு எடுத்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதே கப்பில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு சுகர் நான் வந்து அளந்து எடுத்துருக்கிறேன் ஃபுல் ஃபுல்லாக. ஸோ கம்மி ஜாஸ்தி பண்ணிக்கலாம் நீங்கள். பட் நான் போடுற அளவு வந்து கரெக்டாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. அதுக்கப்புறம் அந்த ஷக் சுகரையும் அதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பருப்புன்றதால வந்து பாலெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். கீழே வந்து அடி பிடிச்சிருக்கான்னு அப்பப்போ நீங்கள் வந்து கரண்டி வச்சு செக் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அடி பிடிக்க தான் செய்யும். பட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பிடிக்காமல் பார்த்துக்கணும். அண்ட் உங்களுக்கு எந்த ட்ரை ஃப்ரூட் பிடிக்குமோ, அந்த அக்ரோட் இருக்கு இல்லையா, அதை தவிர வேறு எந்த ட்ரை ஃப்ரூட் இருந்தாலும் நீங்கள் பாதாம், முந்திரி எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். என்கிட்ட இருந்ததெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அப்பப்போ பார்த்துக்கிறேன். ஏன்னா நான் மொத்தம் அல்வா வந்து நான் வதக்கி நான் போட்டதுக்கப்புறம் நான் செய்கிறதுக்கு முப்பத்தி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஸோ மொத்தம் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஆனால் டைம் எடுக்கும் செய்கிறதுக்கு, நிறைய செஞ்சாலும். பட் டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். அஞ்சு நிமிஷத்தில் மொத்தம் காலி ஆகிடும். ஸோ அண்ட் ஹெல்த்தி கூட இது பருப்புன்றதால. ஸோ நல்லா இங்கே பாருங்கள் கொதிக்குது. ஆனால் இந்த மாதிரி கொதிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா கீழே நல்லா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ வந்து நான் ஃபுட் கலர் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். நான் வந்து லெமன் எல்லோ கலரு இருக்கு இல்லையா, அதுதான் சேர்த்துருக்கேன். இதில் சேர்த்து அன்ஹெல்தி ஐட்டம் அது மட்டும்தான். பட் அது சேர்த்திங்கன்னா வந்து பார்த்தாலே சூப்பராக இருக்கும். ஸோ சாப்பிடணுன்னு தோணும். என்ன அல்வா செய்கிறேன்னு சொல்லி பாயாசம் எடுத்து வைக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நான் சொல்கிறேன் இருங்க. அதுக்குள்ளே ஒரு கரண்டி அளவுக்கு நெய் போட்டுட்டு, ஸோ இப்போ நான் வந்து ட்ரை ஃப்ரூட் வந்து ஃப்ரை பண்ணணும். நான் என்ன பண்ணேன், கூட இந்த விதை எல்லாமே போட்டுட்டேன். ஸோ அது போடக்கூடாது, பட்டு பட்டுன்னு அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏதோ ஞாபகத்தில் டக்குன்னு போட்டுட்டேன். ஸோ எடுத்து அதுவும் வந்து அந்த அல்வாவில் சேர்த்துட்டேன். இப்போதைக்கு வந்து இது பாயாசம் மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆறுனதுக்கப்புறம் நான் ஃபைனலாக காட்டுறேன் பாருங்கள். நல்லா திக்காக நல்லா சூப்பராக இருக்கும். நார்மலாக அல்வா அப்படின்னாலே வந்து கப்பு கணக்கில் வந்து நெய் சேர்ப்பாங்க. நான் அந்த மாதிரிலாம் சேர்க்கல. ஒரு கரண்டி எண்ணெய், ரெண்டு கரண்டி நெய் மட்டும்தான் யூஸ் ஆச்சு நமக்கு. நான் எண்ணெயும் சேர்த்துருக்கிற இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. டேஸ்ட்டு வந்து நீங்கள் நிறைய நெய் ஊற்றினாலும் வராது, அந்தளவுக்கு டேஸ்ட் இதில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நான் அடி பிடிச்சிருக்கிறதும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சொல்கிறது வந்து நோட்டிஃபிகேஷனே வரமாட்டேங்குது வீடியோ போட்டால் அப்படின்னு சொல்லி வந்து, ஸோ ப்ளீஸ் பெல் பட்டன் வந்து மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.